الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله عز وجل: ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் 5 அடிப்படைகளில் 4 அடிப்படைகள் குறித்து சில முக்கியமான விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இஸ்லாத்தின் ஐந்தாவது தூண் மற்றும் ஐந்தாவது அடிப்படை தான் ஹஜ் செய்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஹஜ் கடமையாக்கப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களால் அடுத்த வருடம் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு ஹிஜ்ரி செய்ய முடியவில்லை, ஹஜ் செய்ய முடியவில்லை. ஹஜ் கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி 9, 8 கிடையாது, 9. அந்த ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களால் சுயமாக ஹஜ் செய்ய முடியவில்லை. ஆகவே அபூபக்கரையும் அவர்களுக்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அவர்களையும் சில சஹாபாவோடு அனுப்பி வைத்து ஹஜ்ஜுடைய கடமையை ரசூல் அவர்கள் நிறைவேற்றும்படி சொன்னார்கள். ஆகவே ஹிஜ்ரி 8 ஹஜ் கடமையாக்கப்பட்ட பிறகு அபூபக்கர் மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு மற்ற பல சஹாபாக்கள் ஹஜ் செய்தார்கள். ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சுயமாக ஹஜ் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜுக்கு முன்பாக மார்க்கத்தின் எல்லா கடமைகளை, வணக்க வழிபாடுகள், நடைமுறை சார்ந்த விஷயங்கள், எல்லா விஷயங்களை சஹாபா பெருமக்கள் ரசூல் அவர்கள் நடைமுறையாக சொல்லிக் கொடுத்து விட்டார். நடைமுறையாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடைசி விஷயம் தான் இந்த ஹஜ். ஆகவே ரசூல் அவர்கள் அந்த ஹஜ்ஜில் சொன்னார்கள், ஹுது அன்னி மனாசிகக்கும், என்னிடமிருந்து ஹஜ்ஜுடைய கடமைகளும் நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த வருஷத்துக்கு பிறகு நான் அடுத்த முறை ஹஜ்ஜில் உங்களை நான் சந்திக்காமல் போகலாம், ஆகவே இப்போதே அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூல் அவர்கள் ஹஜ்ஜுடைய கடமைகளை சொல்லி தந்து மார்க்கத்தின் பணிகளை, தன்னுடைய டியூட்டியை முழுமையாக ரசூல் அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள். இந்த ஹஜ் என்கிற வணக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிக பிரியமான ஒரு வணக்கமாகும். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மகத்தான கூலியை தருவதாக வாக்களிக்கிறான். ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய கூலி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. புண்ணியமான ஹஜ், அதாவது எந்த ஹஜ் அல்லாஹ் ரசூல் சொன்ன வழிமுறைப்படி செய்து ஹஜ் செய்யும் பொழுது எந்த ஒரு பாவமான காரியத்தை செய்யவில்லையோ அந்த ஹஜ்ஜுடைய பயணம், ஹஜ்ஜுடைய வணக்கங்கள் எல்லாமே நன்மையான விதத்தில் செய்து முடித்து விட்டோமோ அப்படிப்பட்ட புண்ணியமான ஹஜ்ஜுடைய கூலி சொர்க்கத்தை தவிர வேறில்லை.
மேலும் ஹஜ் என்கிற இந்த வணக்கத்தால் நம்முடைய முந்தைய எல்லா பாவங்கள் அழிக்கப்படும். எல்லா பாவங்கள் என்று சொன்னால் சிறிய பாவங்கள், பெரும் பாவங்கள், ஒரு பாவம் விடாமல் எல்லா பாவங்களும் அழிக்கப்படும். எல்லா பாவங்களுக்கு கஃபாராவாக அமையக்கூடிய ஒரு வணக்கம் தான் ஹஜ். மூன்று வணக்கங்களுக்கு அல்லாஹ் பெரிய பாவங்கள், சிறிய பாவங்கள் என்று எல்லா பாவத்தையும் அழித்து விடுகிறான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது, ஹிஜ்ரத் செய்வது, அல்லாஹ்வுக்காக சொந்த ஊரை விட்டு எல்லாத்தையும் விட்டு நாடு விட்டு நாடு போவது, மூன்றாவதாக ஹஜ் செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஸ்லாம் யஹ்திமு மா கான கப்லஹ், இஸ்லாம் தனக்கு முந்தைய எல்லா பாவங்களை அழித்து விடுகிறது. வல் ஹிஜ்ரத்து தஹ்திமு மா கான கப்லஹா, ஹிஜ்ரத் தனக்கு முந்தைய எல்லா பாவங்களை அழித்து விடுகிறது. வல் ஹஜ்ஜு யஹ்திமு மா கான கப்லஹ், அதே போல் ஹஜ்ஜுக்கு முன்பு நடந்த எல்லா பாவங்களை அழித்து விடுகிறது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இதை தான் ஒரு உதாரணத்தை கொண்டு வேறு விதமாக ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே, ஒருவர் ஹஜ்ஜு செய்து அந்த ஹஜ்ஜில் பாவம் செய்யவில்லை, தகாத வார்த்தைகள் பேசவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருந்த அந்த வழிமுறைப்படி அந்த ஹஜ்ஜை செய்து ஒருவர் திரும்புகிறார் என்று சொன்னால், தாயின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறப்பது போல் அந்த நிலையில் திரும்பி வருவார். எப்படி ஒரு குழந்தையுடைய பதிவு புத்தகத்தில் எந்த ஒரு பாவமும் எழுதப்பட்டிருக்காதோ அந்த விதத்தில் மஅசூம் என்று சொல்வார்கள், பாவமே இல்லாத அந்த நிலையில் திரும்பி வருவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணத்தை கொண்டும் சொன்னார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஹஜ் என்கிற இந்த வணக்கம் வசதி உள்ளவர்கள் மீது ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சக்தி ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு அந்த ஹஜ்ஜு கடமையாகிவிடும். கடமையாகிவிட்டால் காரணம் இல்லாமல் செய்யக்கூடாது, அதை தள்ளி போடக்கூடாது. பொருளாதார வசதி வந்து விட்டது அல்ஹம்துலில்லாஹ், உடல் ரீதியான சக்தி உண்டு என்று சொன்னால் இந்த வருடமே ஹஜ் செய்வதற்கு என்ன ஏற்பாடு, உடனே ஆரம்பித்து விட வேண்டும். உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் தான் என்னது, காசு பணம் உண்டு, ஆனால் உடல்நிலை சரியில்லை என்றால் காத்திருக்கலாம் அடுத்த வருடம். சரி, அடுத்த வருடம் இன்னும் உடம்பு சரியாகவில்லை, சரி அடுத்த வருடம் என்று காத்திருந்து பிறகு கிளம்பலாம். யாருக்கு உடல்நிலையே சரியாகுவதற்கான வாய்ப்பு இல்லையோ அல்லது வயோதிகம் அடைந்து விட்டார்களோ, ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பதே சிரமம் என்று சொன்னால் அந்த காசை கொடுத்து ஏற்கனவே ஹஜ் செய்த ஒரு நபருக்கு என் சார்பாக ஹஜ் செய்யுங்கள் என்கிற பொறுப்பை கொடுத்து என்ன செய்யலாம், ஹஜ்ஜுல் பதல் என்று சொல்வார்கள். அப்படி கடமையை நிறைவேற்றலாம். ஆனால் கடமையாகி விட்டால் அவசியம் வாழ்நாளில் ஒரு முறை இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். இந்த இஸ்லாத்தின் ஐந்து அடிப்படைகள், அதில் ஒவ்வொரு அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்த்தால் ஒவ்வொரு அடிப்படையில் ஏதாவது ஒரு படிப்பினை நமக்கு இருக்கும். அதுபோல் ஹஜ்ஜுடைய படிப்பினை என்ன என்று கேட்டால் குர்பானி, அல்லாஹ்வுக்காக தியாகம். இதுதான் ஹஜ் என்கிற வணக்கம் தனக்குள் உள்ளடக்கிய மிகப்பெரிய பாடம். தொழுகை என்று எடுத்துக்கொண்டால் உலகத்தை எல்லாம் மறந்து அல்லாஹ்வை வணங்குவதில் எப்படி ஈடுபாடோடு இருப்பது என்கிற ஒரு வணக்கம் தான் இந்த தொழுகை. அல்லாஹ் அக்பர் சொல்லிவிட்டால் சாப்பிடுவது, பேசுவது, இங்கங்கு பார் எல்லாமே ஹராம், முழுக்க முழுக்க இபாதத். அப்படி அல்லாஹ்வை வணங்குவதில் ஈடுபாடு எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை சொல்லக்கூடிய வணக்கம் தொழுகை. ஜகாத் என்று எடுத்துக்கொண்டால் உலக ஆசை எல்லாம் விட்டுவிட்டு, பேராசை விட்டுவிட்டு நமக்கு மிக பிரியமான அந்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் எப்படி செலவு செய்வது என்கிற ஒரு பாடத்தை சொல்லக்கூடிய, மறுமையை இலக்காக வைக்க வேண்டும், உலக ஆசை கூடாது என்கிற பாடம் சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் ஜகாத். நோன்பு என்று எடுத்துக்கொண்டால் தவிர்ப்பது, அல்லாஹ்வுக்காக வேண்டிய ஒரு விஷயத்தை தவிர்த்து எப்படி வாழ்வது, ஆகவே பாவங்களை எல்லாம் எப்படி தவிர்த்து வாழ வேண்டும் என்கிற பாடத்தை சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் தான் நோன்பு. அதே போல்தான் ஹஜ் என்பது தியாகத்தை, அல்லாஹ்வுக்காக தன்னுடைய இச்சையை, தன்னுடைய ஆசைகளை எப்படி விட்டு விடுவது என்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வணக்கம் தான் ஹஜ். அந்த ஹஜ்ஜுடைய கடமை எல்லாம் பார்த்தால் அப்படிதான். என்னதான் கோடீஸ்வரராக இருந்தாலும் இரண்டு துணி, ஹெஹ்ராம் துணி கட்டி கொண்டு மினாவில் தங்குவது, முஸ்தலிஃபாவில் ரோட்டில் படுப்பது. வீட்டில் அவர் கோடீஸ்வரராக இருக்கலாம், ஆனால் அங்கு போனால் வசதி வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுப்பது என்கிற ஒரு பாடம், குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையோடு அந்த வணக்கத்தை சேர்த்து பார்த்தால் அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பாடத்தை சொல்லித்தரக்கூடிய ஒரு வணக்கம் தான் இந்த ஹஜ்ஜாக இருக்கிறது. இந்த எல்லா பாடங்களை கற்றுக்கொள்வதற்காக முதல் அடிப்படை லா இலாஹ இல்லல்லாஹ். அதை கொண்டு உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டால்தான் அடுத்தடுத்த இந்த வணக்க வழிபாடுகள் நமக்கு பயன் தரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இஸ்லாத்தின் இந்த ஐந்து அடிப்படைகளையும், அல்லாஹ் யார் மீது ஜகாத் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறானோ அந்த ஜகாத் ஹஜ்ஜோடு சேர்த்து கலிமாவில் உறுதியாக இருப்பது, தொழுவது, நோன்பு நோற்பது என்கிற வணக்க வழிபாடுகளை முறையாக செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.